Pugazhendhi அவர்கள் மறைவுக்கு சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அன்றைய தினம் சட்டமன்றம் அதோடு ஒத்திவைக்கப்படுகிறது. அடுத்த நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணிக்கு சட்டமன்றம் கூடும். அன்றைய தினம் இன்றைய ரூல்ஸ் கமிட்டி விதிகளுடைய குழு கூடி காலை பத்து மணிக்கு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரானது காலை ஒன்பதரை மணிக்கே தொடங்க வேண்டும் என்று ரூல்ஸ் கமிட்டியில் இன்று முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அந்த தீர்மானமானது ரூல்ஸ் கமிட்டியில் எடுக்கப்பட்ட முடிவு குறித்த தீர்மானம் இருபத்தி ஒன்றாம் தேதி சட்டமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட பின் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அல்லாத நாட்களில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும். இடையில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. காலை ஒன்பதரை மணிக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பித்து நண்பகல் ஒன்றரை மணி வரையும், பின் மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பித்து இரவு எட்டு மணி வரையும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும். கிட்டத்தட்ட கடைசி நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மட்டும் காலை மட்டும் இருக்கும், மாலை இருக்காது. மற்ற நாட்களெல்லாம் மாலையும் காலையும் இருக்கும். கிட்டத்தட்ட கணக்கு பண்ணி பார்த்தா பதினாறு அமர்வுகளுக்குரிய நேரம்படி சட்டமன்றம் கூடி விவாதிக்கப்பட்டு மானிய கோரிக்கைகள் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறும்.
இப்போ இந்த ரூல்ஸ் கமிட்டியில் எடுத்தது இந்த பர்டிகுலர் செஷனுக்கு மட்டுமா, அல்லது அப்படியே தொடர்ந்து நடைமுறை இருக்கு?
அது சட்டமன்றத்தில் என்ன பில் கொண்டு வந்த அன்னைக்கு ஏதோ அதில் கருத்து சொன்னாங்கன்னா அதையும் சேர்த்துக்கணும். இப்போ இப்படி தான் முடிவு பண்ணிருக்கு. காலை ஒன்பதரை மணிக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும். ஏற்கனவே கலைஞர் தொண்ணூற்றி ஆறில் கலைஞர் முதல்வராக இருந்தபோது காலை ஒன்பதரை மணிக்கு தான் கூட்டப்பட்டது. அதே போல் ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் ஒன்பதரை மணிக்கு தான் கூட்டப்பட்டது. உங்கள் நினைவுக்காக சொல்கிறேன்.
அந்த காலை மாலை நம்ம செஷன் வைக்கிறது இந்த தேர்தலுக்கு ஒட்டி தான் முன்கூட்டியே காலை மாலை
ஆமாம், நம்ம விக்கிரவாண்டி தேர்தல் அறிவித்த காரணத்தினால தான் நம்ம இருபத்தி நான்காம் தேதி தொடங்க இருந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் இருபதாம் தேதிக்கே வச்சிருக்கோம். அதனால தான் நாட்கள் காலை மாலை வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது.
சார், இந்த முக்கிய சட்ட மசோதாக்கள் ஏதாவது நிறைவேற்றணுமா?
அது நீங்கள் அமைச்சரவையில் கேட்கணுமா? அவங்க கொண்டு வந்தாக்கி நான் பில்லை பாஸ் பண்ணி விடுறது தான் என் வேலை
இது எல்லா நாட்கள்லையும் கேள்வி நேரம் இருக்கு.
இருக்கும்.
இது காலை மாலை ரெண்டு வேளை வைக்கிறதுனால விவாதங்கள் வந்து முழுமையா நடைபெறுமா? எதிர்க்கட்சிகள் ஏதாவது கருத்துக்கள் தெரிவிச்சாங்களா இன்னைக்கு கூட்டத்துல?
இல்லை, அது எல்லாமே அலுவல் ஆய்வுக்குழுவில் எடுத்த முடிவு தானே. காலை மாலை வைக்கிறது எதிர்கட்சி நம்ம கொறடா வேலுமணி அண்ணா வந்திருந்தாங்க, துணைத் தலைவர் உதயகுமார் வந்திருந்தாங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்ம சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்திருந்தாங்க. அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ், ஆளுங்கட்சி எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு தானே. ரூல்ஸ் கமிட்டிலையும் எல்லாரும் இருக்காங்க, இந்த கமிட்டிலையும் எல்லாரும் எடுத்த முடிவு தான்.